ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனி. மணவாள மாமுனிகள் அருளி செய்த ஆர்த்தி பிரபந்தத்தில் 12வது பாசுரம். மாமுனிகள் எம்பெருமானார்க்கு கைங்கரியம் செய்ய வேண்டும், அவரது திரு அருளையே எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறேன் என்பது போல ஒவ்வொரு பாசுரத்திலும் அழகாக சாதிக்கிறார். ஆச்சாரியனுக்கு அடிமை செய்வதுதான் நமக்கு புருஷார்த்தம் என்பதை ஒவ்வொரு பாசுரத்திலும் மாமுனிகள் காட்டி கொடுக்கிறார். அதனால்தான் எம்பெருமானாரிடம் மணவாள மாமுனிகள் அந்த கைங்கரியத்தை எனக்கு விரைவாக அளித்து அருள வேண்டும் என்பது போல ஒவ்வொரு பாசுரத்திலும் ரொம்ப அழகாக அதை எம்பெருமானாரின் திருவடிகளில் பிரார்த்திக்கிறார். இந்த பாசுரத்தில் எம்பெருமானார் தன் திருவுள்ள கருத்தாக நினைத்து கொண்டு ஒரு விஷயத்தை மாமுனிகள் விண்ணப்பிக்கிறார். இப்படி மாமுனிகள் ஒவ்வொரு பாசுரத்திலும் அவரது கோரிக்கையை எம்பெருமானாரின் திருவடிகள் வைக்கிறார் இல்லையா? அப்படியே கைங்கரியம் செய்ய வேண்டும், நித்திய கைங்கரியம் செய்ய வேண்டும். அது அந்தமில் பேரின்பத்து அடியரோடு இருந்து என்பது போல இவருக்கு மணவாள மாமுனிகளுக்கு எல்லாமே என்னன்னா எம்பெருமானாரின் திருவடிதான். அதனால அதை கேட்கச்ச எம்பெருமானார் அவர் திருவுள்ளப்படுவாரா, இப்படி நீர் கேட்கிறீரே, உமக்கு ஏதாவது ஒரு சம்பந்தம் இருக்கா? இதையெல்லாம் நான் அளிக்க வேண்டும் என்றால் உமக்கு ஏதாவது ஒரு சம்பந்தம் இருக்க வேண்டும் இல்லையா அப்படின்ட்டு எம்பெருமானார் திருவுள்ளப்படுவதாக நினைத்து கொண்டு தாமே அருளி செய்கிறார். அடியனுக்கு திருவாய்மொழி பிள்ளை அவரது இன்னொருள் இருக்கிறது. அந்த திருவாய்மொழி பிள்ளைதான் தேவரீரின் திருவடியை காட்டி கொடுத்தவர் இல்லையா? அப்போ பிதாமகம் நாதமுனி விலோக்கியன்ட்டு ஆள வந்தார் சாதித்தாரே, எனக்கு அருள் புரிய வேண்டாம், ஆனா என்னோட பிதாமகரை நினைச்சு நீர் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்திச்சார் இல்லையா எம்பெருமான் கிட்டக்க. அத போல இங்கே இந்த பாசுரத்துல எம்பெருமானாரிடம் மணவாள மாமுனிகள் இந்த திருவாய்மொழி பிள்ளை காட்டி கொடுத்தவர். அதனால் அப்படிப்பட்ட அந்த ஆச்சாரியன் அடியனுக்கு தேவரீரை காட்டி கொடுத்ததனால் அந்த ஆச்சாரிய சம்பந்தம் பெற்றவன் என்பது போல திருவாய்மொழி பிள்ளையை பற்றி இங்கு சாதிக்கிறார். குரு பிரகாஷயே தீமான் அப்படின்ட்டு வச்சனம் உண்டு. ஆச்சாரியனை நாம் பிரகாசிக்க வேணும். எப்பவுமே அந்த ஆச்சாரியனோட கல்யாண குணங்களை எப்பவும் வாயார புகழ்ந்து பாட வேண்டுமா. அதை போல இவருக்கு இப்படி ஒரு உஜ்ஜீவனம் கிடைக்க வேண்டும் என்பதை யார் காட்டி கொடுத்தார்? சாக்ஷாத் திருவாய்மொழிப்பிள்ளை. அதனால்தான் உபதேச ரத்தின மாலையில் மணவாள மாமுனிகள் சொல்லும் பொழுது எந்தை திருவாய் மொழிப்பிள்ளை இன்னருளால் என்று ஆரம்பிக்கிறார். அப்போ எந்தை திருவாய் மொழிப்பிள்ளை, எந்தைனா எனக்கு என்னுடைய தந்தை, எனக்கு தாயாகவும் தகப்பனாகவும் மற்றுமாகவும் முற்றுமாகவும் இருக்கக்கூடியவர் இல்லையா? அதனால அப்படிப்பட்ட அன்னையாய் அத்தனாய் அப்படின்னு திருமழிசை ஆழ்வார் சாதித்தபடி இவருக்கு எல்லாமாக இருக்கக்கூடியவர். ஏன்னா இவருக்கு எப்படி உஜ்ஜீவிக்க வேண்டும், இவரை உஜ்ஜீவனம் பண்ணுவதற்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தா ஆச்சாரியனோட ஒரு திருக்கடாட்சம் தானே. அப்படிப்பட்ட அந்த ஆச்சாரியன் எம்பெருமானாரை காட்டி கொடுத்தவர் இல்லையா? அதாவது ஒரு தாய்க்கு முளைக்கடுப்பு வந்தால் தரையிலே பீச்சுவாரை போலேங்கிறார். அங்க புல்லலோகம் ஜீயர் வியாக்கியானம் கொடுக்கச்சு அந்த இடத்துல அப்படி இன்னொரு சுரந்தாராம். ஒரு ஆச்சாரியனாக இருக்கக்கூடியவர் எப்படி ஒரு சிசுக்கு ஒரு தாய் அப்படி ஒரு கருணையை காட்டுவாளோ அதே போல தாரகமாக இருக்கக்கூடியவர், வகுத்த சேஷியாக இருக்கக்கூடியவரா எந்தை திருவாய் மொழி பிள்ளைங்கிறார். அப்படி அந்த ஆச்சாரியன் இருக்கக்கூடிய அப்பேற்பட்ட மகத்தானவர் இல்லையா? அதனால அந்த ஆச்சாரியன் எப்படி இருப்பார், அவரது திருக்கடாட்சம் எப்படின்றதான் இந்த பாசுரத்துல நமக்கு மாமுனிகள் அழகாக காட்டுகிறார். தேசம் திகழும் திருவாய்மொழி பிள்ளை மாசில் திருமலையாழ்வார் என்னை நேசத்தால் எப்படியே நீ நின்பால் சேர்த்தார் எதிராசா அப்படியே நீ செய்தருள். தேசம் திகழும் திருவாய்மொழி பிள்ளை. இங்க ஆரம்பிக்கச்சவே தேசம் திகழும் திருவாய்மொழி பிள்ளைன்ட்டு ஆரம்பிக்கிறார் இந்த பாசுரத்துல. ஏன்னா லோகத்துல எங்க பார்த்தாலும் இந்த திருவாய்மொழி பிள்ளை அவரோட ஒரு மகிமை எல்லா இடத்துலயும் பரவி இருக்கான். அதனால்தான் மாமுனிகள் வாழி திருநாமத்துல சொல்லும் பொழுது எப்புவியும் ஸ்ரீசைலம் ஏத்த வந்தோன் வாழியே என்று சொல்லுகிறோம் இல்லையா? அப்படி எங்க பார்த்தாலும் உலகத்துல எங்க பார்த்தாலும் அப்படி அவரோட புகழ் திருவாய்மொழி பிள்ளை. ஏன் அவருக்கு திருவாய்மொழி பிள்ளைன்னா, அந்த ஸ்ரீசைலநாதர் என்று சொல்லக்கூடிய திருமலை ஆழ்வார் அவருக்கு தாரக போஷக போக்கியம் எல்லாமே திருவாய்மொழி. நம்மாழ்வாரின் திருவாய்மொழி தான் அவருக்கு எல்லாமாக இருக்குமா. அப்படி அந்த அபினிவேசம் கரண்டு அப்படியே கரை புரண்டு ஓடுமா அவருக்கு. அப்படி எல்லை இல்லாத ஒரு ஆனந்தமா அந்த திருவாய்மொழி அவருக்கு. அந்த திருவாய்மொழி ஆழ்வாரோட அருள் செயல்தான் அவருக்கு எல்லாமாக இருந்ததாம். அதனால அப்படிப்பட்ட ஒரு உயர்வா இருக்கிறதுனால நம ஸ்ரீசைல நாதாய குந்தி நகர ஜென்மனே பிரசாத லப்த பரம பிராபிய கைங்கரிய சாலினேன்ட்டு நம்ம நித்தியம் நம்ம மங்களாசாசனம் பண்ணிட்டு இருக்கோமே. ஏன்னா அவ்வளவு போக்கியமாக அவதரிச்சது இந்த திருவாய்மொழியில. என்ன விசேஷங்கள், எல்லா அர்த்த விசேஷங்களும் அடங்கி உள்ளது இல்லையா? சாமவேதத்தின் உள்ள சாரம் தத்துவஹித புருஷார்த்தமாக இருக்கட்டும், துவயத்தின் அர்த்தமாக இருக்கட்டும், சரணாகதியாக இருக்கட்டும், எது வேண்டுமானாலும் அந்த திருவாழியில் திருவாய்மொழியில் அப்படியே இருக்கு இல்லையா? அப்படிப்பட்ட அந்த அர்த்தரசம், பாவரசம், சப்தரசம் இப்படி சொல்லிண்டே போலாம். அப்படி இருக்கக்கூடிய அந்த சகல விதமான அந்த சாரத்துல சாரதமமானது அதுதான் இவருக்கு அதுலயே அவகாயிப்பாராம். அதனால அதை நினைச்சு நினைச்சு திருவாய்மொழியை பருகி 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 அதுலேயே அவர் இருக்கிறதுனாலதான் இவருக்கு திருவாய்மொழி பிள்ளைன்ற அந்த திருநாமம் வந்தது இல்லையா? அதனால தேசம் திகழும் திருவாய்மொழி பிள்ளை மாசில் திருமலை ஆழ்வார்ன்றார். எந்த குற்றமுமே இல்லாதது. அதாவது மாசு இல், மாசுன்னா குற்றம். இவருக்கு என்ன மாசு இல்லைன்னா ஒரு ஆச்சாரியத்துவத்தை ஏறிட்டு கொள்ளாதவராக இருக்கிறார் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு சௌலபியம், ஒரு சௌசீல்யம், அப்படி ஒரு குணத்தை, கல்யாண குணத்தை கொண்டவன்றதுனால அந்த திருவாய்மொழி பிள்ளை ஆச்சாரிய குரு பிரகாஷே தீமான்ட்டு முன்னாடியே விண்ணப்பிச்ச மாதிரி இவருக்கு ஆச்சாரியனை நினைச்சு நினைச்சு இவர் உள்ளம் உருகிறார். அப்படி திருமலை ஆழ்வார் என்னை நேசத்தால்ன்றார். எப்படி அப்படி எந்த ஒரு சாமான்யமாக ஒரு இருக்கக்கூடிய அடியேனுக்கும் அவர் கருணையால தன்னோட வீக்ஷணத்தை செலுத்தினார் இல்லையா? அந்த நேசத்தால் நான் உஜ்ஜீவிக்க வேண்டுமே நினைச்சு என்ன என்ன பண்ணார், எப்படியே எண்ணி நின்பால் சேர்த்தார். ஐயோ, இவரை உஜ்ஜீவிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு கருணை வச்சிருந்தாரே, அந்த கருணை தான காரணம்ங்கிறார். எப்பவுமே maNavALa mAmunigaLukku இந்த திருவாய்மொழி பிள்ளை கிட்டக்க அப்படி ஒரு பக்தி. ஒரு சமயம் ஒரு அந்திம காலமாக சரம தசை திருவாய்மொழி பிள்ளைக்கு அவர் அப்படியே எழுந்தருளி இருக்கும் பொழுது அவருக்கு மனசுல கொஞ்சம் கிளேசம் இருந்துதான். இந்த வைஷ்ணவ சம்பிரதாயம் இருக்கு இல்லையா, இதை வர்த்ததாம் அபிவர்த்ததான் வளர்ந்துட்டே போனா கூட இதுக்கு அடுத்த சம்பிரதாயத்துக்கு யார் பிரவர்த்தகராக இருப்பார், இதை எப்படி கொண்டு போய் எல்லாரையும் உய்விக்க வழி வேணும் இல்லையா, இதை யார் செய்வார்? ஏன்னா எப்பவுமே ஆச்சாரியனுக்கு தானே ஒரு கவலை இருக்கும். ஒரு பள்ளிக்கூடம்னா படிச்ச பையன் நல்ல மதிப்பெண் வாங்கக்கூடிய அந்த மாணவர்களை பத்தி ஆசிரியர் ரொம்ப கவலைப்பட மாட்டார். கொஞ்சம் பின்தங்கிய மாணவன் அவனை எப்படி இப்படி சேர்த்துள்ளான் கரை சேர்க்கணுமேட்டு ஆசிரியர் கவலைப்படுவது போல லோகத்துக்கெல்லாம் ஆச்சாரியன், லோகத்துக்கெல்லாம் ஆசிரியர் தானே லோகாச்சாரியன் சொல்ற மாதிரி இந்த ஆச்சாரிய பரம்பரை ஒவ்வொரு ஆச்சாரிகள் வரும்பொழுதும் மாணவர்கள் தானே, நம்ம எல்லாருமே லோகத்துல மாணவர்கள் தான். ஆனா எப்பவுமே நாம ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டே இருக்கிறோம். அதனால இப்படிதான் இவ்வளவுதான் கத்துண்டாச்சுன்றது இல்லை இல்லையா. அதனால நம்மளோட வாழ்நாள் முழுவதுமே நாம் ஏதோ ஒன்று கற்றுக்கொண்டே இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது சாமான்யமாக ஒரு தெரிஞ்சுக்கிறோம் ஒரு விஷயத்தை அப்படின்னா ஆத்மாக்குன்னு மறைச்சு அதுக்கு எவ்வளோ பெரிய ஒரு உயர்வு. அப்படி உயர்வான ஒரு விஷயத்தை ஒரு ஆச்சாரியன் நமக்கு உபதேசிக்கிறார். இந்த வாழ்க்கையில நாம் எப்படி செல்ல வேண்டும், இதை எப்படி நாம் கரை கறக்க வேண்டும்ன்றத இந்த ஞானத்தை கொடுத்து, பரிபக்குவத்தை கொடுத்து, விவேகத்தை கொடுத்து, ஒரு வைராக்கியத்தை கொடுத்து, ஒரு நல்ல மார்க்கத்தை காட்டி கொடுக்கிறார் ஆச்சாரியர்னா அந்த ஒவ்வொரு ஜீவாத்மாவும் கரையேற வேண்டும் என்பதை ஆச்சாரியனுக்கு தான் அப்படி ஒரு அக்கறை இருக்கும் இல்லையா. அதனால அவர் அவ்வளவு கவலையாக தன்னோட சரம தசையில எழுந்தருளி இருக்கும் பொழுது அப்பொழுது மணவாள மாமுனிகள் அங்கு சென்றாராம். அவரை போய் சேவிக்கச்ச அவர் திருமுக மண்டலத்தில் அவ்வளவு வாட்டமா இருந்துதான். அப்போ திருவாய்மொழி பிள்ளை சாதிக்கிறார், இந்த மாதிரி அடுத்தபடியாக இதுக்கு யார் பிரவர்த்தகராக இருப்பார், ரொம்ப எனக்கு கவலையாக இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அப்போ மாமுனிகள் சொல்றாராம், தேவர் எந்த கவலையும் பட வேண்டாம், தேவரிற்கு திருவுள்ளத்துக்கு எது உகப்போ அதை அடியேன் தலை கட்டுகிறேன் என்று சாதிச்சாராம். ஏன்னா இந்த திருவாய்மொழியாகட்டும் இல்ல ஆழ்வார்களின் அருளி செயலாகட்டும் அது எல்லாம் எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். அது ஆழ்வாரோட இந்த ஸ்ரீ சுக்திகளை ஒருத்தர் சுவைத்து விட்டாரானால் அந்த ருச்சியானது அதை மேலே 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 அதை அனுபவிக்க தோணும். அப்பதான் அந்த பரமனை காட்டி கொடுப்பது தானே நம்முடைய ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம். எம்பெருமான் என்பவன் யார், அவர் எப்படிப்பட்டவன் அப்படின்றத இதிகாச புராணங்களை காட்டிலும் நமக்கு தெல்ல தெளிவாக எது நமக்கு காட்டுகிறது என்றால் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தங்கள் தான். ஏன்னா இதிகாசம் புராணம் அப்படின்னு எதை எடுத்துட்டாலும், இப்போ ஸ்ரீராமாயணமாக இருக்கட்டும், இல்ல பாகவதமாக இருக்கட்டும், விஷ்ணு புராணமாக இருக்கட்டும், இப்படிப்பட்ட கிரந்தங்களிலெல்லாம் நாம் ரொம்ப ஒரு சுருக்கமாக தான் நம்ம பார்க்க முடியும். அப்படி ஒரு விஸ்தாரமாக எம்பெருமானது ஒரு கருணை எடுத்துட்டா ஒரு சௌலபியம் எடுத்துக்கிறோம், ஒரு சௌசல்யம் எடுத்துக்கிறோம். இப்படி பல கல்யாண குணங்கள்லாம் இருக்கு இல்லையா, வாத்சல்யம், மாதுரியம், எம்பெருமானாரெல்லாம் இந்த எம்பெருமான ஒரு திருக்கல்யாண குணத்தை எல்லாம் காட்டுறாரு இல்லையா, அதை பாரி இருக்கக்கூடிய அந்த குணங்களையும் அதுக்கு தகுந்த மாதிரி அவன் எப்படி நம்ம கிட்டக்க பழகினான்றதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்ன ஒரு வரமுறையாகத்தான் இருக்க முடியும். அப்படி விஸ்தாரமாக நம்மால் அனுபவிக்க முடியாது. ஆனால் அவை எல்லாவற்றையும் நமக்கு எதில் அனுபவிக்கிறதுக்கு நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா ஆழ்வார்களின் ஸ்ரீசுக்திகள் தான். இப்ப ஆழ்வார்கள் அருளி செய்த இந்த 4000 திவ்ய பிரபந்தத்தில் தான் பூர்ணமாக நமக்கு எம்பெருமானை அனுபவிக்க முடியும். அதனால அப்படிப்பட்ட அந்த அனுபவித்தால் அப்ப நமக்கு என்ன தோணும், எது நமக்கு உஜ்ஜீவனத்தை கொடுப்பது, எது நமக்கு அந்த பரமனை காட்டி கொடுப்பது, நாம் என்ன இந்த தேகத்தை எடுத்து இதுக்கு முடிவு நமக்கு என்ன அப்படின்றதெல்லாம் இருக்குல்லையா. நாம் எப்படி இறைவனை பற்ற வேண்டும், எப்படி பக்தி பண்ண வேண்டும், அந்த பக்தி என்ன வகை, பிரபத்தி என்ன வகை, எது எளிமையான மார்க்கம். நம் போன்ற ஒரு ஜீவாத்மா இந்த கலியுகத்துல இருக்கோம்னா இந்த கலியுகத்துல இப்படி ஆசாபாசங்களை எல்லாம் வச்சு நாம் இதை கரையை தாண்டணும் அப்படின்னா எது சுலபமான வழி, நாம் எதை செய்தால் எம்பெருமான் உகப்பான், எப்படி எம்பெருமான் நமக்கு கருணையை காட்டுவான்றதெல்லாம் எல்லா ஆழ்வார்களும் நமக்கு காட்டி கொடுத்திருக்காரு இல்லையா. அப்போ அப்படிப்பட்டதை ஒவ்வொரு ஜீவனிடத்திலையும் கொண்டு போய் சேர்க்கணும். அது ஆச்சாரிய லட்சணம் என்பது இந்த ஜீவனுக்கு ஒரு ஒளி விளக்கு தானே, அந்த ஒளி காட்டுகிறார் இல்லையா. அதனால திருவாய்மொழி பிள்ளைக்கு என்ன ஒரு வியசனம் அப்படின்னா, இந்த ஆழ்வார்களின் ஸ்ரீசுக்திகளை இப்படி ஜீவாத்மாக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுமே, அந்த எம்பெருமானை காட்டி கொடுக்கணுமே, லோகத்துல சம்சாரி சேத்தனர்களை உஜ்ஜீவிக்க வேண்டுமே என்று அவருக்கு அவ்வளோ துக்கமா இருந்துதான். அதனால் மாமுனிகள்கிட்ட விண்ணப்பிக்கச்ச மாமுனிகள் சாதித்தாராம், தேவரீரின் திருவுள்ள கருத்துக்கு அடியேன் தேவர் அந்த ஆக்ஞை தேவர் ஆக்கிய அடியேன் ஏற்று எல்லாம் செய்கிறேன் என்று சொன்னாராம். அப்பொழுது மணவாள மாமுனிகளிடம் அவர் சாதிக்கிறார் திருவாய்மொழி பிள்ளை, இந்த எம்பெருமானார் நமக்கு ஸ்ரீபாஷ்யத்தை எல்லாம் அவசியம் கற்று தெரிய வேண்டும் என்று சாதித்தார். ஆனாலும் இவர் சொல்கிறார், இப்ப கலியுகத்துல ஸ்ரீபாஷ்யத்தை ஒரு தடவை பண்ணா போறோம், அதுல பல முறை அதுல போய் நீ படிக்கணும், அதை சிஷ்யர்களுக்கெல்லாம் சொல்லணும்ன்றது கிடையாது. ரொம்ப ஆசைப்பட்டு அதுக்குன்னு ஒரு அதிகாரி இருந்து அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று வந்தா மட்டும் அந்த ஸ்ரீபாஷ்யத்தை நீ அவர்களுக்கு உபதேசம் பண்ணிட்டு ஆழ்வார்களின் ஸ்ரீ சுக்தியில மட்டுமே நீ இருக்க வேண்டும் என்று சாதிக்கிறார். அப்படிப்பட்ட அந்த ஆச்சாரியன் என்ன நமக்கு உபதேசிக்க வேண்டும் என்றால், இப்பொழுதைக்கு இந்த கலியுகத்துல ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தங்கள் ஒன்றே போரும். அதனால இந்த திராவிட வேதம் என்று சொல்லக்கூடிய இந்த ஆழ்வார்களோட ஸ்ரீசுக்திகளை நீ எல்லாருக்கும் சொல்லி கொடுத்து எல்லாருக்கும் உஜ்ஜீவனம் அடைவதற்கு அதற்கு வழிகாட்ட வேண்டும், அதுதான் என்னோட கவலை அப்படின்னு சொன்ன உடனே வடமொழி வேதங்கள்ல வடமொழிகளோ எல்லாராலையும் கற்று தெரிந்து அதை அப்படியே பூர்த்தியாக அதை தெரிந்து கொண்டு விடலாம் என்று இருக்க முடியாது. அதனால் இந்த ஆழ்வார்கள் ஸ்ரீ சுக்தி தான் நீ அதிலே தான் நீ கண் வைக்கணும்ட்டு அந்திம தசையில பிரார்த்திக்கிறார். அப்போ அவர் அவற்றை பிரார்த்திக்கிறார். மணவாள மாமுனிகள் திருவாய்மொழி பிள்ளைகிட்ட சொல்றார், தேவரீர் திருவுள்ளத்தை அடியேன் பூர்த்தி செய்கிறேன்னு சொல்றாராம். அப்போ அந்த அளவுக்கு எப்பேற்பட்ட ஒரு திருவாய்மொழி பிள்ளைக்கு வரப்போற அடுத்த ஒரு ஜனங்களுக்கெல்லாம் ஒரு நல்லதை காட்டணுமேனு ஒரு கவலை இருந்திருக்கணும் இல்லையா? தன்னோட சிஷ்யர் தெரிஞ்சு கொடுத்து போறோம்னு நினைக்கல, மற்றவர்களும் உய்வை அடைய வேண்டும் என்று அதனால இருந்ததுனாலதான் அவர் அந்த திருவாய்மொழியே எப்ப பார்த்தாலும் அவர் ஸ்மரிச்சுட்டே இருப்பாராம். அந்த திருவாய்மொழி அர்த்த விசேஷங்கள் தான் அவருக்கு மனசுல இருக்குமா. அதனால்தான் அப்படி தேசம் திகழும் திருவாய்மொழி பிள்ளைன்ட்டு. இப்போ ஒரு சமயம் அதே போலதான் இன்றோ எதிராசர் இவ்வுலகில் தோன்றிய நாள் இன்றோ கலி இருள் நீங்கினால் அப்படின்ட்டு இவர் தானே சொல்லிட்டு இருக்கார். திருப்பி திருப்பி அதையே சொல்றார். அதுக்கு மேற்கொண்டு போக முடியவில்லையாம். என்னடா அது இதே இன்றோ எதிராசர் இவ்வுலகில் தோன்றிய நாள் இதையே சொல்றாரே, இன்றோ கலியிருள் நீங்கினால் திருப்பி திருப்பி சொல்றாரே அப்படின்னு உடனே மாமுனிகள் அங்க எழுந்தருளினாராம். உடனே இன்றோதான் வேதியர்கள் வாழ விரை மகிழோன் வந்துட்டு அதை பூர்த்தி பண்றாராம். பூர்த்தி பண்ணு வாதியர்கள் வாழ்வடங்கு நாள் அப்படின்னு சொன்ன உடனே அவருக்கு மனசுல அவ்வளோ ஒரு திருவுள்ளத்துல அவ்வளோ ஒரு பரிபூர்ண கடாட்சிச்சாராம் மாமுனிகளை. அதை போல திருவாய்மொழி பிள்ளை திருவுள்ளத்துல என்ன இருக்கோ அதை பூர்த்தி பண்ண வேண்டும் என்று சாட்சாத் மாமுனிகள் அதை அப்படியே சிரசுல ஏத்துண்டு பிரதிக்கியே பண்ணாராம். அவர் பிரதிக்கியே பண்ணி அடியன் தேவரி திருவுள்ளத்தை பூர்த்தி செய்கிற எல்லாருக்கும் பலகால் கண் வையாதேன்னு வச்சுக்காதேன்னு சொன்னாராம். அதுகிட்ட ரொம்ப வடமொழி வேதத்துக்கோ ஸ்ரீபாஷ்யத்துக்கிட்ட ரொம்ப போகாதேன்னு சொன்னாராம்.
திருவாய்மொழி பிள்ளையோட ஒரு அவர் மனசுல என்ன இருந்ததுன்னா, எவ்வளவு சுலபமான வழியில எம்பெருமானை எல்லாரும் அடைய வேண்டும்ட்டு எப்பேற்பட்ட ஒரு கருணை திருவாய்மொழி பிள்ளைக்கு. கஷ்டமானதை வச்சுண்டு அது ரொம்ப சிரமப்பட்டுண்டு எம்பெருமானை எப்படி அடைவதுன்றதுக்கு ஒரு தத்தளிச்சு கொண்டு இருக்கிறத விட சுலபமா ஆழ்வார்கள் ஸ்ரீசுக்தி இருக்கு. ஆனா முக்கியமா யாராவது வந்து அதிகாரிகள் கேட்டு அவளுக்கு மட்டும் நீர் அவளுக்கு எல்லாம் விளக்க வேண்டும், உபதேசிக்க வேண்டும்ட்டு அவர் சொன்னதை இவர் சிரசுல ஏத்துண்டு அவர் சபதமே பண்ணாராம். தேவர் திருவுள்ளத்தை பூர்த்தி பண்றேனே சொன்னாராம். அப்பேற்பட்ட தேசம் திகழும் திருவாய்மொழி பிள்ளை மாசில் திருமலை ஆழ்வார் என்னை நேசத்தால் எப்படியே எண்ணி நின்பால் சேர்த்தார். அப்படிப்பட்டவர் யாரு? உம்மை காட்டி கொடுத்தவர் இல்லையா? ஏன்னா ஆச்சாரியனை இப்படி காட்டி கொடுத்திருக்கிறாரே, அதுக்கு நாம என்ன எத்தனை ஜென்மா எடுத்தாலும் ஒரு மரமாவோ ஒரு கல்லாவோ இல்ல வேற ஏதாவது ஒரு உலங்காவோ இருந்ததுன்னா, நாம பிறந்திருந்தான்னா நமக்கு இந்த ஞானம் வந்திருக்குமா? எம்பெருமானை நினைக்க வேண்டும் என்று தோணுமா? எம்பெருமானை அடைய வேண்டும் என்று தோணுமா? அடியார்களோடு இருக்க வேண்டும் என்று நினைக்குமா? அதனால நமக்கு அந்த எம்பெருமானோட கருணை எப்படின்னா, ஒரு நல்ல ஒரு ஆச்சாரியனை நமக்கு கொடுத்துருக்கா இல்லையா? ஒரு நல்ல ஒரு திவ்யதேச வாசம், ஒரு ஆச்சாரிய சம்பந்தம், ஆழ்வார்களின் ஸ்ரீ சுக்திகள், எம்பெருமானுக்கு கைங்கரியம், ஆச்சாரியனுக்கு கைங்கரியம், பாகவதர்களுக்கு கைங்கரியம். இதை விட ஒரு சேத்தனனுக்கு வேற என்ன ஐஸ்வர்யம் தேவைப்படும்? மற்ற எல்லாம் அனைத்தியமான ஐஸ்வர்யங்கள். அதுல வந்து எது வேண்டாமோ அப்படி நம்ம கிட்ட சுத்தி இருக்கிறது எல்லாமே அனர்த்தத்தை விளைவிக்கக்கூடியது. அந்த இடத்துல போய் நாம ஒண்ணு பண்ணணும் அப்படின்னா கூட நமக்கு வேண்டாத குணங்கள்லாம் அதுல வந்து சேர்ந்துரும். ஆனால் இந்த எம்பெருமானுக்கும் அவனது அடியார்களுக்கும் நாம் இப்படி கைங்கரியம் பண்றோமே, அந்த ஒரு திவ்யதேச வாசத்துல இருந்து அவனை போய் ஆனந்தமா சேவிக்கிறோமே, இதை விட அந்தம் இல் பேரின்பம் அதை சொன்னாலுமே அச்சுவை பெரினும் வேண்டேன் அருள்யா பாவோ நான்யத்திர கச்சதின்னாரு. அந்த அனுபவம் நாம நினைச்சு பார்க்கணும். எதனால அவர்கள் அப்படி சொன்னார்னா, ஒரு திவ்யதேச வாசத்தில் இருந்து சாட்சாத் எம்பெருமானை போய் சேவிச்சுட்டு வர்றது எப்படி ஆனந்தம், அதே போல அடியார்களுக்கு கைங்கரியம் செய்யறது எப்படி ஆனந்தம், இதையெல்லாம் நாம் சொல்றோம் இல்லையா? ஆனால் இந்த இடத்துல நாம் என்ன புரிஞ்சுக்கணும்னா, அப்படி திவ்யதேச வாசம் நமக்கு கிடைத்தாலும் அடியார்களோடு இருந்தாலும் எம்பெருமானை அனுபவித்தாலும் இது எல்லாவற்றிலும் மிகவும் உயர்ந்தது எது என்றால், நாம் நம்முடைய ஆச்சாரியனுக்கு தொண்டு பண்றோம் இல்லையா, அதுதான் மிகவும் உயர்ந்ததாம். அதனால ஆச்சாரியனுக்கு கைங்கரியம் பண்றது எல்லாவற்றை காட்டிலும் சிறந்ததாம். தன் ஆரியனுக்குன்ட்டு இவரே சாதிக்கிறார், மாமுனிகளே சாதிக்கிறார். அங்க போய் அந்தமில் பேரின்பத்துல இருந்து உயர்வர உயர்நலம் உடையவன் எவனவன்ட்டு அங்க பரமபதத்துல போய் எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்றது எப்படின்னா, அவன் குணத்தை எல்லாம் நாம் அனுபவிக்கிறோம். எம்பெருமான் குணத்தை அனுபவிச்சாலும் நித்தியசிரிகளோட சேர்ந்து அது நீர்க்குமிழி போலவாம். புள்ளலோகஞ்சியர் வியாக்கியானத்துல சாதிக்கிறார், அது நீர்க்குமிழி போலையா. ஆனால் இங்கு இருந்து கொண்டு நாம் நம்முடைய ஆச்சாரியனுக்கு கைங்கரியம் செய்கிறோமே, இதுதான் நமக்கு உகந்ததுங்கிறத அழகா இங்க சாதிக்கிறார். அதுக்குதான் இந்த இடத்துல நின்பால் சேர்த்தார். என்ன ஒரு கருணை உள்ளத்தினால தேவரீரை காட்டி கொடுத்தவர் இல்லையா, அப்படியே நீ செய்தருள். அதனால அடியேனுக்கும் சாட்சாத் ஆச்சாரியன் என்று ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் தானே நம்ம இன்னமும் நித்தியம் இந்த தனியனை சொல்லிதானே ஆரம்பிக்கிறோம். இந்த தனியனுக்கு இன்னொரு விசேஷம் என்னன்னா, சாற்றுமுறையாகட்டும் என்ன விசேஷ காலமாகட்டும் ஆரம்பத்திலும் ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் சொல்றோம். கடைசியில முடிக்கச்ச கூட திருப்பி இந்த தனியனை சொல்லிதான் முடிக்கிறது. என்ன, நம்பெருமாள் அருளி செய்தது இல்லையா? அப்படி நம்பெருமாள் அருளி செய்ததுனால இதுக்கு எவ்வளவு ஒரு ஏற்றம், மாமுனிகளே ஒரு ஆச்சாரியனாக இருக்கக்கூடிய அந்த ஒரு ஏற்றம் கிடைச்ச தனியன் இல்லையா அது. அந்த ஏற்றத்தினாலதான் ஸ்ரீ சைலேச தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம்ட்டு அங்கேயுமே திருமலை ஆழ்வார் அவரை தானே சொல்லி இந்த தனியன் ஆரம்பிக்கிறது. அதனால் மாமுனிகளுக்கும் திருமலை ஆழ்வார் என்று சொல்லக்கூடிய திருவாய்மொழி பிள்ளைக்கும் உள்ள சம்பந்தம், அந்த சம்பந்தத்தை வைத்து இங்கு எம்பெருமானாரிடம் அடியனை பத்தி எந்த சந்தேகமும் பட வேண்டாம், எந்த தாமதமும் பண்ண வேண்டாம். அடியனுக்கு அந்த திருமலை ஆழ்வார் சம்பந்தம் ஒண்ணு இருக்கு. அந்த திருமலை ஆழ்வார் தான் திருவாய்மொழி பிள்ளை தேவரீரை காட்டி கொடுத்தவராச்ச. அதனால அவசியம் அடியனுக்கு அப்படியே நீ செய்தருள். தேவரர் தவிர அடியன் பேர்ல யார் கருணையை காட்ட போறா? அடியனுக்கு உஜ்ஜீவனம் வேண்டும் என்றால் தேவரீர் திருவருள் தானே, அதை விட்டு அடியன் எங்க போவேன்? அதனால அந்த ஆச்சாரிய அபிமானம் வேணும் என்பதற்காக தன்னுடைய அந்த ஆச்சாரியன் காட்டி கொடுத்தார் அவரையும் நினைச்சுக்கிறார். ஆளவந்தார் நினைச்ச மாதிரியே பிதாமகம் நாதமுனிம்னார். அத்திர பரத்திர சாப்பிங்கிறார். நாதமுனிகள் தான் இந்த லோகத்துல இருந்தாலும் எனக்கு ஆச்சாரியன், பராபரத்துக்கு போனாலும் எனக்கு அவர் தான் ஆச்சாரியன். அவர் தன்னை சொல்லிக்கொள்ளும் பொழுது எம்பெருமான் கிட்டக்க எப்படி அந்த ஆச்சாரிய சம்பந்தம் பிதாமகன்ட்டு ஸ்ரீமன் நாதமுனிகளை நினைச்சு அவர் வேண்டின்றாரோ அதை போல தனக்கு மாமுனிகளுக்கு இங்க திருவாய்மொழி பிள்ளையின் சம்பந்தம் இருக்கு. அந்த சம்பந்தத்தினால் அடியனுக்கு தேவரீர் இறங்கி அருள வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.